ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.
வரிசையில ரிஷபத்துக்கு சூப்பர்னு சொன்னோம். அதை விட ஒரு படி கூடுதலான நன்மை இவங்களுக்கு உண்டு. சரிங்களா?
துலாம் ராசிக்காரங்களுக்கு அப்ப சனிப்பெயர்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க போகுது.
மிக மிக சந்தோஷத்தை கொடுக்க போகுது. துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் நல்ல ஒரு பொற்காலகட்டம்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனா இவர் மட்டும் இல்லைங்க, இவரை பின்தொடர்ந்து வருகின்ற ராகுகேது பெயர்ச்சி, அதனை தொடர்ந்து வருகின்ற குருவின் பெயர்ச்சின்னு ரிஷபத்தை விட சகல பெயர்ச்சிகளும் பலமா ஒரு ராசிக்கு இருக்குன்னா அது இவங்களுக்கு தான். வேலை வாய்ப்புகளை பலமா கொடுப்பார். சரிங்களா? வேலை கிடைப்பு வேலை கிடைக்கும் சும்மா சொல்றதுல நல்ல வேலை கிடைக்கும், பிடிச்ச மாதிரியான வேலை கிடைக்கும். நீண்ட நாளா இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் ராஜகுமாரா அப்படிங்கிற மாதிரி அந்த பொசிஷன்ல அமர்றதுக்கான ஒரு நல்ல பலம் கிடைக்கும். சரிங்களா? இந்த லவ்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைலாம் போயிட்டு இருந்திருக்குங்க. அஞ்சாம் இடத்துல சனி இருந்து நல்லா போய்கிட்டு இருந்த லவ்ல இடையில ஏதாவது சில வேலை பார்த்து விட்டு பிரிச்சு விட்டுருப்பாரு. அந்த மாதிரி சில மன சங்கடங்கள்லாம் கொடுத்துருந்துருப்பார். அதே லவ் செட் ஆகுமா அப்படின்னு ஜோசியத்தில் சொல்றது கொஞ்சம் சிரமம். அது இல்லைனாலும் இது போனால் அது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கிடைச்சிரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விதத்தில் ஒரு நல்ல காலகட்டம், காதல் வெற்றி பெறுகின்ற காலகட்டம், காதலில் இருந்த அந்த பிரச்சனைகள் நகர்ற காலகட்டம். மைனஸ்ல இருந்தவங்களுக்கும் ஜீரோல வந்து ப்ளஸ்ஸை நோக்கி பயணப்படுறதுக்கான பொருளாதார வருமானம் கிடைச்சிரும். அதனால கடன் தொந்தரவை குறைச்சிருவீங்க. உறுதியா குறையும். அதுக்கு நான் உத்தரவாதம். அடையுமாங்கிறது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை செய்வதற்காக காத்திருக்கிறது?
எல்லாமே நல்ல விஷயம் தான் இவங்களுக்கு. பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா வரிசையில ரிஷபத்துக்கு சூப்பர்னு சொன்னோம். அதை விட ஒரு படி கூடுதலான நன்மை இவங்களுக்கு உண்டு. சரிங்களா?
துலாம் ராசிக்காரங்களுக்கு அப்ப சனிப்பெயர்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க போகுது.
மிக மிக சந்தோஷத்தை கொடுக்க போகுது. எப்படிங்க அவங்களுக்கு ஒரு தாய் மாமா கிரேட்ல சனி இருந்தாரோ சேம் கேட்டகரி தான் இவங்களுக்கும். ஏன்னா நாலுக்கும் ஐந்துக்கும் உடையவர், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி, ராஜயோகாதிபதி இவங்களுக்கும். அவர் போயிட்டு ஆறாம் இடத்துல அமர்றாருங்க. அங்க சனி வந்து எல்லாவற்றையும் கொடுத்தார். இங்க இவங்க கிட்ட இருக்கிற எல்லா இயலாமையும் அவங்க கிட்ட இருந்து தூக்கி வெளியில போட போறார். அதாவது அங்க வந்து கொடுக்குற ப்ராசஸ், இங்க வந்து கிளீனிங் ப்ராசஸ், ரெண்டுமே சூப்பரான ஒரு அமைப்பு. சரிங்களா? அந்த விதத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் நல்ல ஒரு பொற்காலகட்டம்னு சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனா இவர் மட்டும் இல்லைங்க, இவரை பின்தொடர்ந்து வருகின்ற ராகுகேது பெயர்ச்சி, அதனை தொடர்ந்து வருகின்ற குருவின் பெயர்ச்சின்னு ரிஷபத்தை விட சகல பெயர்ச்சிகளும் பலமா ஒரு ராசிக்கு இருக்குன்னா அது இவங்களுக்கு தான். சரிங்களா? நூற்றுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கூட நீங்க வச்சுக்கிடலாம். சரிங்களா? எடுத்ததெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ இது எல்லாத்தையும் பேசிட்டு நடக்கலன்னு நம்ம வீடியோவில் கமெண்ட் போட்டுறக்கூடாது. ஜாதக தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன கற்று கற்றுன்னு கற்றுனாலும் அது பத்து சதமானத்துக்குள்ளதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதக தசாபுக்திகளும் வலுத்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உண்மையிலேயே துலாம் ராசி நேயர்கள் இதை சொல்லுவோம் இல்லையா, வீடியோக்குன்னு பேச்சுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு. உண்மையிலேயே தசாபுக்தியும் வலுத்துருச்சுன்னா உண்மையிலேயே தொட்டதெல்லாம் பொன்னாயிரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆறாம் இடத்துல சனி போறார். வேலை வாய்ப்புகளை பலமாக கொடுப்பார். சரிங்களா? வேலை கிடைப்பு வேலை கிடைக்கும் சும்மா சொல்றதுல நல்ல வேலை கிடைக்கும், பிடிச்ச மாதிரியான வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் ராஜகுமாரா அப்படிங்கிற மாதிரி அந்த பொசிஷனில் அமர்றதுக்கான ஒரு நல்ல பலம் கிடைக்கும். சரிங்களா? ஆக ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வேலை கிடைக்கும்.
ரெண்டாவது, ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்க, இந்த ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை ப்ரமோஷனுக்கான டைமிங் வந்து சில உள்ள இருந்த பாலிடிக்ஸால் கிடைக்காம இருந்தவங்களுக்கு கூட அதெல்லாம் உடச்சிக்கிட்டு ப்ரமோஷன் கிடைச்சிரும். ப்ரமோஷன்லாம் கிடைக்கல தம்பி, அது போன மாதம் வாங்கிட்டேன், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கும், இன்க் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் உங்கள் உத்தியோகம் சார்ந்து ஒரு பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ, அல்லது பதவியில் இருந்த அந்த பிரச்சனை விலகி ஒரு ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுற ஒரு நல்ல ஒரு சூழலோ உறுதியாக கிடைச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. தொழில் செய்கிறவங்க, போட்ட முதலீடையே தேடிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை முதலீடு போட்டு அதெல்லாம் இருக்கா கடனில் சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு அதை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை விலகி தொழில் சார்ந்து நல்ல நகர்வு இருக்கும். தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான எல்லா திட்டங்களும் இப்போ வெற்றியடையும். தொழிலை பொறுத்த மட்டும் அது நல்ல வருமானத்தையும் கொடுத்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் கொடுத்துரும். நல்ல லாபங்களை சம்பாதிக்கின்ற அற்புதமான காலகட்டம் இது. சரிங்களா? பெருசாக தொழில் சார்ந்து நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும், அங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு இன்டிமேட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. சரிங்களா? ஆஸ் யூஷுவல் நல்ல நகர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட அதை விட அதற்கு தாண்டிய நல்ல நகர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சரிங்களா? அதனை அடுத்ததாக இது ஒரு சூப்பரான அமைப்பு, திருமண முயற்சிங்க. இந்த துலாம் ராசினியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு வருடம் கோச்சார ரீதியாக கொஞ்சம் வேறு சில சிரமங்களால் திருமண முயற்சிகள் தடைபட்டுக்கிட்டு இருந்தது, அல்லது திருமணம் ஆகாமல் இருந்தது. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தடைகள் உடைந்து திருமணம் ஆகிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டம். ஒரே ஒரு முறை குலதெய்வத்தை மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. வழிபாடு செஞ்சுட்டா போதும். குலதெய்வ அருளால் குழந்தை பாக்கியமும் சரி, திருமண அமைப்புகளும் சரி நன்முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை இந்த பர்டிகுலராக இந்த குழந்தைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இப்போ ராகு ரெண்டு மாதம் கழிச்சு வந்துருவாருங்க. ஆல்ரெடி சனி இங்கே இருந்தார். ஒருவேளை இதுக்கு முன்பு நீங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தவங்க ஏதாவது இஷ்யூனால மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம், அல்லது இனிமேல் பார்க்க ஆரம்பிக்கலாம். மருத்துவ உதவி, அதாவது இயல்பாக கருத்தரிக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிடும். நான் சொல்றது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த பீரியட் அமையும். சரிங்களா? ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. இந்த லவ்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைலாம் போயிட்டு இருந்திருக்குங்க. அஞ்சாம் இடத்துல சனி இருந்து நல்லா போய்கிட்டு இருந்த லவ்ல இடையில ஏதாவது சில வேலை பார்த்து விட்டு பிரிச்சு விட்டுருப்பாரு. அந்த மாதிரி சில மன சங்கடங்கள்லாம் கொடுத்துருந்துருப்பார். அதே லவ் செட் ஆகுமா அப்படின்னு ஜோசியத்தில் சொல்றது கொஞ்சம் சிரமம். அது இல்லைனாலும் இது போனால் அது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கிடைச்சிரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விதத்தில் ஒரு நல்ல காலகட்டம், காதல் வெற்றி பெறுகின்ற காலகட்டம், காதலில் இருந்த அந்த பிரச்சனைகள் நகர்ற காலகட்டம். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போய்கிட்டு இருந்தது, இல்லை தோளுக்கு மிஞ்சினால் தோளுங்கிற மாதிரி வளர்ந்த பிள்ளைங்களோட பிரச்சனை போய்கிட்டு இருந்தது அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் அந்த மகன் மகள் அப்படிங்கிற உறவோடு என்ன தொந்தரவுகள் இருந்ததோ அந்த தொந்தரவுகள் வீரியம் இழந்துரும். அதனால என் பிள்ளை கல்யாணம் ஆகாமல் இருந்ததுன்னு கஷ்டப்பட்டு இருந்த தாய்மார்களும் சரி, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு கஷ்டப்பட்டு இருந்த தாய்மார்களும் சரி, என் பிள்ளை என்ன என்னையே அடிக்க வரான் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருந்த தகப்பனார்களும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை விலகிரும். அந்த விதத்துல இந்த இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். சரிங்களா?
அதனை அடுத்த நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா, கடன் தொந்தரவுகளில் யாரெல்லாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, கடனை என்னால் அடைக்க முடியல, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது எனக்கு வழி தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட மைனஸில் இருந்தவங்களுக்கும் ஜீரோவில் வந்து ப்ளஸ்ஸை நோக்கி பயணப்படுறதுக்கான பொருளாதார வருமானம் கிடைச்சிரும். அதனால கடன் தொந்தரவை குறைச்சிருவீங்க, உறுதியாக குறையும். அதுக்கு நான் உத்தரவாதம். அடையுமாங்கிறது ஜாதக தசாபுக்தியும் நல்லா இருந்துச்சுன்னா உறுதியாக அடைஞ்சிரும். சரிங்களா? தசாபுக்தி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க, அப்போ கடன் குறையும், அடையிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கணும். இதே போல தான் நோய் தொந்தரவுகளும், ஹெல்த் ரிலேட்டடாக கடுமையான தொந்தரவுகள், நிறைய மருத்துவ செலவுகள், என் வருமானத்தின் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது சதமானம் மருத்துவ செலவுக்கே போச்சு அப்படிங்கிறவங்க மருத்துவ செலவை ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு நல்ல கிரக நிலைகள் இங்கே வருதுங்க. அப்போ ஆரோக்கியத்தின் அளவு நல்ல மேம்பட போகுது அப்படிங்கிறது அதோட உள்ள அர்த்தம். நல்ல முறையில் இந்த மேம்பாடு இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த காலகட்டம் மருத்துவ தொந்தரவுகள்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த சிக்கல், அது எந்த உறவுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கணவன் மனைவி பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, அம்மா புள்ள பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரங்களோடு இருந்து வந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, எல்லா பஞ்சாயத்துகளும் தீர்ந்து போயிடும். ஆக மொத்தத்தில் உறவுகள் மேம்படுகின்ற நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம் துலாம் ராசி. குறிப்பாக அந்த நட்பு வட்டாரங்களில் பல நம்பிக்கை துரோகங்கள் இதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. அவங்க கூட மன்னிச்சு மீண்டு வந்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான சில உறவு போன உறவுகள் கூட மீண்டும் கிடைக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ எல்லாவற்றிலுமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்து கிடைக்கிறதுன்னு ஒரு லக்ஸூரியஸ் லைஃப்பை நோக்கி நகர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைச்சே தீரும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. ஸோ the best period, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், கல்யாணம், பொருளாதார வளர்ச்சி எல்லாவற்றுக்கும் பெஸ்ட் பீரியட். இந்த வழக்கு தொந்தரவுகள்லாம் கூட ஏதாவது போய்கிட்டு இருக்கு, இயரிங்லாம் வருதுன்னா வெற்றி உங்கள் பக்கம் மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. ஒன்பது பத்து பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போச்சுன்னா அந்த வெற்றி உறுதியாக அடைஞ்சிருவாங்க. சரிங்களா?
எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா அது எந்தெந்த இடங்கள்?
சனியினால தொந்தரவுன்னு கிடையாது. அவர் பெயர்ச்சியான கொஞ்ச நாள்ல ராகு உள்ள வருவார் ஐந்தாம் இடத்துக்கு. அவர் வந்து என்னன்னாங்க, இது நல்லா வளர்றதுக்கான காலகட்டம், ஆனால் உழைப்பை நம்பாத, நீ இந்த இந்த மாதிரியான குறுக்கு வழிகளை நம்புன்னு சில சில ஐடியாஸ்லாம் கொடுப்பார். ஏன்னா அவர் ஐந்தில் அமருகின்ற பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஷேரில் போ, இந்த லாட்ரி சீட்டு வாங்கு, இந்த இங்கே ஒரு லட்சம் கட்டினா பத்து லட்சம் கொடுப்பான், கடன் வாங்கி அந்த ஒரு லட்சத்தை கொடு அப்படின்னு முன்னேற்றத்துக்கு தான். ஆனால் தவறான வழிகாட்டுதல்களை நிறைய பேர் கொண்டு வருவாங்க. அந்த தவறான வழிகாட்டுதலை ஸ்கிப் பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டு உழைப்பை மட்டுமே பிரதானமாக நம்பி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனமாக இருக்க வேண்டிய முதல் இடம். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஐந்தாம் இடம் தான் கொஞ்சம் இது. இங்கே பாருங்க, நம்ம நல்லா வளரும்போது நல்லா வளர்றவெல்லாம் நல்லவன் நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. சரிங்களா? ஐந்தாம் இடம் நம்ம கேரக்டரில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அதனால் தனிப்பட்ட ஒழுக்கங்களில் ஏதாவது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வருது, உங்கள் மனசாட்சிக்கு தவறுன்னு தெரியுதுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு நகர்ந்துக்கிறது நல்லது. சரிங்க? இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டா போதும்.
இப்ப துலாம் ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் அதற்கான வழிபாட்டு முறைகளும் என்னது?
ஒழுக்க நெறிய பின்பற்றினாவே போதுங்க, வேற எதுவுமே இவங்களுக்கு அவசியம் கிடையாது.
வழிபாடுகள்ல குலதெய்வ வழிபாடு தலை சிறந்த பரிகாரம்.
துலாம் ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.